வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சிம்பிளான ஒரு தக்காளி பஜ்ஜி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பம், பொங்கலுக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமை. ஒரு பேன் எடுத்துக்கலாம். அது குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே ஒரு அஞ்சாறு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். வரமிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து ஒரு பத்து பூண்டு பல் பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் கடைய போகிறோம், அதனால் முழுசாகவே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கிருச்சு, நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா வரமிளகா சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அப்புறம் ரொம்ப காரமாயிரும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா தக்காளி மசாலா எல்லாம் மிளகாத்தூள் எல்லாமே நம்ம வதக்கியிருக்கோம். பச்சை தண்ணி ஊற்றினோம்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு நாலு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம கடைஞ்சி விட்டுக்கலாம். நான் தண்ணி அதிகமாக ஊற்றலை, அதனால் கரெக்டான அளவில் தான் இருக்குது. தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணியை இருத்துட்டு இதை வந்து நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. மத்து இருந்தால் மத்து வச்சு கடந்து கடைஞ்சிக்கோங்க. நான் வந்து பிளெண்டர் வச்சு கடையிறேன். இது வந்து ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஒன்றும் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை கடைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கடைஞ்சிட்டேன். இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து சூடான தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இட்லிக்கு வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இது கொதிக்கவும் நம்ம அமர்த்திடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அமர்த்திடலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அமர்த்திடலாம். அவ்வளோதான். இது வந்து திக்னஸ் கரெக்டாக இருக்குது. ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.